இந்த காணொளி Thailand இல் இருக்கிற கிராபி என்ற ஒரு அழகான நகரத்துக்கு போயிருந்த நேரம் எடுத்தது. இங்கே நிறைய கடற்கரைகள் இருக்குது. நாங்கள் வந்து ஆனங் பீச் என்ற அந்த கடற்கரையோடு இருக்கிற இடத்துல நின்று நாங்கள். இதுதான் நாங்கள் நின்ற அந்த ஹோட்டல் பேலஸ் ஆனங்கண்டு. இது பீச்சுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நடந்தே பீச்சுக்கு போகலாம். நாங்கள் முதல் நாள் ஹோங் ஐலண்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் வந்து நாங்கள் 7 ஐலண்ட் டூருக்கு இந்த இடத்துல வந்து திருப்பி அதே இடத்துல வந்து புக் பண்ணாங்க. இதுதான் அந்த 4 ஐலண்ட் இது. ஆனால் நாங்கள் 7 ஐலண்டுக்கு போகிறது கேட்டு அவை ஸ்பெஷல் ப்ரைஸ் போட்டு தந்த 7 ஐலண்ட் போகிறதுக்கு. அடுத்த நாள் விடிய எங்களை ஹோட்டலில் வந்து ஏற்றி கொண்டு இந்த இதில் இருந்து தான் இந்த போட்டுகள் வலிக்கிற இடம். இங்கே ஸ்பீட் போட்டுகளும் வேறு வேறு இடங்களுக்கு போகிறது. நாங்கள் போன அந்த 7 தீவுக்கும் இந்த போட்லாம் டக்டைல் போட்டுண்டு இதெல்லாம் போகிறது. இப்போ எங்களோட போட் வலிக்கிட்டு இது ப்ரைவேட் போட். நாங்கள் மட்டும்தான் இந்த போட்டில். ப்ளஸ் டிரைவரும் இன்னொரு ஹெல்ப்பரும் வருவினம். இப்போ நாங்கள் முதலாவத ஒரு கொஞ்சம் தூரம் அந்த முதல் போன ஹோங் ஐலண்ட் அதுக்கு இன்னும் மேலே போகணும். லாவோ லாடிங் ஐலண்டு. இதுவும் ஒரு அழகான ஒரு சின்ன தீவு. இங்கேயும் மக்கள் வசிக்கிற இல்லை, ஒரு பீச் இருக்குது. இதில் முதல் கொண்டே இதில் இறக்கி விடணும். நாங்கள் இதில் போய் இந்த உள்ளுக்குள்ளே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு பீச்சில் குளிச்சுட்டு ஒரு 1 hour இதில் நிற்க விடுவினோம். இது இந்த லாவோ லாடிங் ஐலண்ட். இது பேர்ட் ஐ வியூ அந்த ஐலண்டை.
இதுவும் இந்த பீச் வந்து ஒரு பே மாதிரி. இப்படி அங்காலே அந்த ரொக்குகளுக்கு இடையில ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங் இருக்குது. அதுக்குள்ளால தான் அந்த போட் வந்து சைடில் நிற்கும். ஆனால் அது ஒரு சின்ன ஒரு பீச். இதுவும் ஒரு நல்ல ஒரு வடிவான பீச். இங்கேயும் இந்த ஜெலோ ஷ்ரெப் ஃபிஷ்களும் நிறைய இருக்குது. ஆனால் நாங்கள் முதல் போன ஹோங் ஐலண்ட் மாதிரி அவ்வளவு கணக்க இல்லை. இதுவும் தேர்கோயிஸ் நிற தண்ணி, அது நல்ல கிளியர் தண்ணி. பக்கத்தில் சுத்த வர அந்த மலைகள் எல்லாம் தண்ணியில் ஏறிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வடிவான ஒரு சின்ன ஒரு இது மாதிரி ஒன்று இருக்குது. ஒரு மேலே மாதிரி மரம் மேலே முளைச்சிருக்கு. இதுலேயும் அப்படி அங்கால ஒரு கயிறு கட்டி இருக்கணும். அதுக்கு அங்கால சேஃப் இல்லை. அதுக்கு முஞ்சலி பக்கம் தாழ்ப்பம் இல்லை, சேஃபாக நின்று குளிக்கலாம். இது மேலே உயரமான நல்ல ரொக்குகள் எல்லாம் இருக்குது. இது நாங்கள் முதல் விடிய வந்தபடியாக அவ்வளவு க்ரௌட் இல்லை. இப்போ கணக்க போட்டுகள் வர துவங்கிட்டுது. இது நல்ல உயரமான ஒரு மேலே. அதில் பார்த்திங்கன்னா அங்கால மரங்கள், இஞ்சால எல்லாம் தென்னை மரங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அதோட இதுக்கு பிக்னிக் டேபிள் மாதிரி இப்படி கொட்டில்கள் மாதிரி தென்னை மூலையில் மேய்ஞ்ச கொட்டில் எல்லாம் இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் கொண்டு வந்தால் அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ளே சாப்பிடலாம். இதெல்லாம் பப்ளிக் பீச், யாரும் வரலாம், எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஆனால் இப்படி இந்த போட்டில் தான் இதை வந்து இந்த இடத்துக்கு வரலாம் என்ற கன தூரம் கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் ஆனங் பீச்சில் இருந்து போட்டில் இங்கே வரணும். நல்ல மேலே நல்ல நோத்தில் இருக்குது. இதுவும் வந்து அந்தமான் சீ. இதுக்கு கீழே தான் இன்னொரு ஐலண்ட், அதுக்கு நாங்கள் அடுத்ததாக போகிறோம். அதுக்கு கீழே ஹோங் ஐலண்ட், அந்த வடிவான அந்த மீன்கள் எல்லாம் இருக்கிறத நான் முதல் போட்ட வீடியோவில் வந்த ஐலண்ட். அதில் ஒரு லகனம் இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது உண்மையிலே ஒரு உள்ளதுலேயே ஒரு வடிவான ஒரு இது. இது அடுத்ததை பக்கீபா ஐலண்ட், இதுவும் ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு தீவு. இதுலேயும் ஆட்கள் ஒருத்தரும் வசிக்கிற இல்லை. இதுவும் ஒரு பே மாதிரி. இதுவும் ப்ரைவேட் ஐலண்ட் இல்லை, பப்ளிக் தான். இது கொஞ்சம் பெரிய பீச். இதில் ரெண்டு பக்கமும் இப்படி ஒரு சின்ன ஒரு மண்ணில் போய் அப்புறம் அங்கால இன்னொரு சின்ன ஒரு ஐலண்ட் மாதிரி ஒன்று இருக்குது. அதை விட இதில் பார்த்தீங்கன்னா அதில் இப்படி மஷ்ரூம் மாதிரி ஒரு ரொக் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வடிவான ஒரு இதுகளெல்லாம் எல்லா இடமும் இப்படி இருக்காது. இதுவும் ஒரு ஃபேமஸ் இது. இது நாங்கள் முதல்ல ஒரு 11 அப்படி இருக்கும். இப்போ நடுவில் அப்படியே வெள்ளை மண் அப்படியே ரோட்டு மாதிரி போகுது. எல்லாம் சுத்த வேறு ஐலண்ட். இதில் இந்த பூவரச மரம் இருக்குது. அதில் ஊஞ்சல் எல்லாம் கட்டியிருக்கணும். அது ஃப்ரீயாக இருந்தால் யாரும் போய் அதில் இருக்கலாம், படம் எடுக்கலாம். அதோட இங்கே அலை நிறைய வராது. ஏனென்றால் அது மார்னிங் லோட்டை. இதை நாங்கள் பார்த்துட்டு அடுத்ததை தப் ஐலண்டுன்னு சொல்லி இன்னொரு ஐலண்டுக்கு கூட்டி கொண்டு போனவன். அதில் வந்து 3 ஐலண்ட் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. More Island, Chicken Island, Tup Island. நாங்கள் முதல் வந்தது இந்த தப் ஐலண்டுன்னு சொல்லி அந்த பேர்டை வியூ. அது ஒரு சின்ன ஐலண்ட். இதில் கொண்டு வந்து எங்களை ரக்கி விட்டவை. போட்டில் எல்லாம் தண்ணிக்குள்ளே தான் ரங்க வேணும். இந்த பார்த்திங்கன்னா இவ்வளவு கிளியரான Crystal clear water. ஏணி மாதிரி இப்படி போட்டில் இருக்குது. அதில் 2-3 படி, அதுக்கால தான் ரங்க வேணும். இது இந்த பேர்ட் ஐ வியூ. இது ஒரு ஐலாண்டில் இருந்து ஒரு ஐலாண்டுக்கு அப்படியே மண் மாதிரி இருக்குது, அதாலேயே நடந்து போகலாம். ஆனால் சிக்கன் ஐலாண்டுக்கு தண்ணி கொஞ்சம் இடையில நிற்கிறபடியாக அதுக்கு போட்லாம் திருப்பி அங்கால போகணும். எப்படி அந்த சைடில் அப்படியே சின்ன சின்ன ரொக்குகள் மாதிரி இருக்குது, அதுக்கெல்லாம் நடந்து வரணும். இது ஒரு வித்தியாசமானது, நல்ல வடிவாக இருக்குது. எல்லா பீச்சிலையும் இப்படி சின்ன சின்ன ரொக்காக இருக்காது. இதால் அப்படி அந்த போட் அங்கால பின்னுக்கு நிற்கி நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஐலாண்டுக்கும் அந்த தப் ஐலாண்டுக்கும் இடையில ஒரு கொஞ்சம் இடத்துல தண்ணி நிற்கு, நீந்தி போகலாம். ஆனால் அவை சேஃப்டி ரீசனுக்காண்டி சில வேளை விடுற இல்லையாம். இப்போ இது தப் ஐலாண்ட் ஒரு பக்கம், அதில் போனீங்கன்னா அங்கே பின்னுக்கு அந்த மெட்ட ஐலாண்ட் தெரியுது. நல்ல வெள்ளை மண். இப்போ கொஞ்சம் மத்தியான டைம்ண்டா கொஞ்சம் வெயில் வந்துட்டுது. இங்கே ஸ்பீட் போட்டுகளும் வாரது. இப்போ நாங்கள் போன சில ஐலாண்டுக்கு ஸ்பீட் போட் வேறு. அதுதான் அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஐலாண்டு மற்ற ஐலாண்டுக்கு அங்கால தெரிகிறதுக்கு நல்ல ஒரு வடிவாக இருக்கும். இந்த சுத்த வர ஐலாண்டு தான் அங்கால தெரிகிற சிக்கன் ஐலாண்ட். அப்படியே நிறைய நிறைய ஐலாண்ட் இருக்குது. இப்போ சிலதுகள்லாம் அந்த ஆக்சசிபிள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் அப்படி இந்த மாலதீவு அதுகளில் இருக்கிற மாதிரி அங்காலையும் கடல், இஞ்சாலையும் கடல், பின்னுக்கு இன்னொரு ஐலாண்ட். இடையில மட்டும் ஒரு கொஞ்சம் ஒரு மண் பாதை மாதிரி இருக்கும். நல்ல இதுக்கு நல்ல தண்ணி, நல்ல சூடாக இருக்கும், நல்ல நல்ல இதமாக இருக்கும். இதுகள் எல்லாம் குளிக்க நாங்கள் எத்தனையோ எல்லா பீச்சிலையும் அங்கே குளிச்சு நாங்கள் அப்படியே குளிச்சு குளிச்சும் அழுக்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி கிளியரான தண்ணியெல்லாம் எல்லா இடத்துலையும் பார்க்கல. அது எப்படி அமைதியான கடல், நல்ல கிறிஸ்டல் கிளியரான தண்ணி. இதை நாங்கள் பக்கத்துலேயே நடந்து போய் மோர் ஐலண்டும் பார்த்து நாங்கள் அடுத்ததை சிக்கன் ஐலண்ட் அதுக்கு போட்டில் திருப்பி கூட்டிக் கொண்டே நாங்கள் வள்ளியாக தெரிகிற கரையில் விடுவினோம். இதுதான் இந்த சிக்கன் ஐலண்ட். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா அதில் சிக்கன் மாதிரி இருக்காம். அது பார்த்தா சிக்கன் தலை மாதிரி, அதால் இதுக்கு சிக்கன் ஐலண்ட் ரெண்டு பேர். இது மாதிரி பெரிய ஐலண்ட். ஆனால் அந்த பீச்சை மட்டும்தான் அந்த அதில் இதாக இருக்குது. மற்றது எப்படி காடுகளுக்கெல்லாம் போகணும், பெருசாக ஒரு அதுக்காக போகிற இல்லை. இதுதான் இந்த சிக்கன் ஐலண்ட் பீச். இதுவும் இப்படி ஒரு மண் பாதை மாதிரி. அங்கால மோர் ஐலண்ட் மட்டும் கொஞ்சம் போகுது. அப்புறம் அங்கால கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதுவும் நல்ல வெள்ளை மண். இதுவும் அப்படியே தண்ணிக்கு தான் கொண்டு வந்து ரக்குவினம். அப்புறம் அதுக்கு அந்த இதில் அப்படி இரும்பு படி மாதிரி வைப்பினம். அதுதான் இந்த போட்டு. இப்படி தான் எல்லா போட்டும் ஸ்பீட் போட்லேயும் இப்படி தான் ரங்கணும். இந்த லாங் டெயில் போட்லேயும் இப்படி தான் ரங்கி வரணும். பார்த்திங்கன்னா இது நல்லா வடிவாக இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துலையே இப்படி மூன்று இடத்துல இப்படி இருக்குது. இல்லை சுத்த வர இப்படி அமைதியான கடல், வெள்ளை மண்.
இதுக்கு அங்கால அந்த ரெட் ஃப்ளாக் இருக்குன்னா என்ன அதில் இந்த இதுவும் அதுவும் அப்படியே ரெண்டு பக்கம் அப்படி அலை வந்து அப்படி அடிக்கிற மாதிரி இருக்கும். அதால் இதுக்கு அந்த ரெட்டுக்கு அங்கால போகிறது டேஞ்சர். அதால் தான் அந்த அங்கால போகக்கூடாதுன்னு சொல்லி இந்த ரெட் ஃப்ளாக் வச்சிருக்கணும். எங்கேயும் ரெட் ஃப்ளாக் வச்சா நீங்கள் கவனமாக இருக்கணும், அதை தாண்டி போகக்கூடாது. சில பேருக்கு விஷயம் தெரியாத, ஆனால் அவங்க வச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது ரெட் ஃப்ளாக். மற்றதோட இந்த இப்படி இந்த கயிறெல்லாம் போட்டிருக்கணும், இதுக்கு அங்கால போகிறதெல்லாம் சேஃப் இல்லை. இந்த நல்ல அப்படி இந்த பக்கம் இருந்து இலை சின்ன இலை வருது, அந்த பக்கம் இருந்து சின்ன இலை, அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுது. அதில் பின்னுக்கு தெரிகிறதான் அந்த மற்ற ரெண்டு ஐலண்டு நாங்கள் முதல் போனது. அதில் இந்த சின்ன ஐலண்ட் இஞ்சால மற்ற கொஞ்சம் பெருசு போட்டு அதெல்லாம் வந்து இறக்கி விட்டது. அப்புறம் இஞ்சால சிக்கன் ஐலண்ட். நாங்கள் அதில் முதல் ரெண்டு ஐலண்ட் பார்த்துட்டு அப்புறம் இதில் இப்போ ஒரே இடத்துக்கு கிட்ட கிட்ட மூன்று ஐலண்ட், இப்போ அஞ்சு ஐலண்ட், இது அஞ்சாவது. இதில் இருக்கிறதுகள் வந்து குப்பையில் சீ வீட்ஸ், அதுகள் அந்த கடலில் இருந்து வார இதுதான். என்ன அப்படி ரெண்டு பக்கம் வரபடியாக அதில் ரெண்டவை விடிய வேலை க்ளீன் பண்ணுறவையாம். இது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு பீச் உண்டு. இப்போ நாங்கள் அந்த பீச்சில் இருந்து பார்த்துட்டு திருப்பி கப்பல் ஏறி போடா ஐலண்டுன்ற ஒரு ஐலண்டுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் இந்த Poda Island bird eye view. இதுவும் ஒரு கொஞ்சம் பெரிய பீச். அப்போ இதால் கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் பெரிய போட்டுகள் வரபடியாக கொஞ்சம் பிஸி. இதுலேயும் வந்து அப்படி இந்த பிக்னிக் ஏரியாக்கள், எப்படி கசிபோ மாதிரி மரங்கள் இதுகள் இருக்குது. இதுலேயும் அந்த குளிக்கிறதுக்கு சேஃபாக ஒரு ஏரியா வச்சிருக்கணும். இதுலேயும் நிறைய அப்படி அந்த மரங்கள் இருக்குது கடற்கரையோட. நல்ல வெள்ளமண் பீச். இங்கே கூடுதலாக இந்த லாங் டெயில் போட் தான் நிறைய இருக்குது. அதில் தான் நாட்கள் அப்படியே ப்ரைவேட்டாக வாரவை. இப்போ ஸ்பீட் போட்டாண்டா அதில் கன பேர் எல்லோரும் குரூப்பாக வாரபடியாக அது அண்டா நீங்கள் ஒரு குரூப்பாக ஒரு 4-5 பேர் போனீங்கன்னா லாங் டெயில் போட் வந்து ஈஸியும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த பின்னுக்கு தெரிகிறது வந்து ஒரு வடிவான ஒரு ரோக் மாதிரி. இதே மாதிரி ஜேம்ஸ் பாண்ட் ஐலண்ட்லேயும் ஒன்று இருக்குது. அங்கே இந்த ஜேம்ஸ் பாண்ட் படம் எடுத்தவே அதாலே அது ஃபேமஸாக வந்துட்டுது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இதுவும். அதுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் காரில் போய் தான் அப்புறம் அந்த ஜேம்ஸ் பாண்ட் ஐலண்டுக்கு போகணும். அதுக்கு நாங்கள் இந்த முறை போகவே இல்லை.
அப்புறம் நாங்கள் இப்போ இந்த ஐலண்டை பார்த்துட்டு இங்கே இருந்து ரைலி பீச் ஒன்று இருக்குது. அதுவும் ஆனங் அந்த கிராபி சிட்டியோட சேர்ந்தது தான். ஆனால் இடையில பெரிய மேலே, நான் அந்த முதல்ல உங்களுக்கு காட்டின மாதிரி அந்த ஹோட்டலில் இருந்து பார்க்க அந்த வியூவில் தெரிஞ்ச ஒரு பெரிய மேலே, அதை தாண்டி போக இயலாது, ரோட்டெல்லாம் இல்லை. அப்போ போட்டில் தான் அந்த ரைலி பீச்சுக்கு போகணும். அப்போ இதில் நாங்கள் போகிற வழியில் அந்த ரைலி பீச்சுக்கும் கூட்டிக் கொண்டே காட்டினவ. இதுதான் அந்த ரைலி பீச் பேர்டை வியூ. இதான் எங்களோட கடைசியாக 7வது ஸ்டாப். இங்கேயும் நிறைய இப்படி அந்த ரொக்குகள் கேவுகள் எல்லாம் இருக்குது. இப்படி 3 ரைலி பீச் இருக்குது. நாங்கள் வந்தது பெஸ்ட். அப்புறம் அங்கால ஈஸ்ட் சவுத்துண்டு 3 இது இருக்குது. இதுவும் நல்ல வடிவான பீச்சுகள். நாங்கள் வந்தது ஒரே ஒரு இந்த ரைலி பீச் பெஸ்ட்டுக்கு தான் எங்களை கடைசியாக கூட்டி கொண்டு வந்தவை. இதுக்கும் இதுக்குள்ளே நிறைய இங்கே வந்து நீங்கள் கயாக் ரன் பண்ணி ஓடலாம். இதுக்குள்ளே ஹோட்டல்களும் இருக்குது, ஹோட்டல் ரிசோர்ட் எல்லாம். இது ஒரு பெரிய இடம். இதுலேயும் இதான் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த இதுகள் இந்த ஏரியா. அதில் நீங்கள் நிப்பாட்டி பார்க்கலாம். எங்களுக்கு முதல் தெரியாது. அடுத்த முறை போனால் இதில் இந்த ஐலண்டில் போய் அந்த ஒரு ரிசோர்ட்டில் நிற்கிற மாதிரி பிளான் இருக்குது. இது ஒரு வடிவானது. ஒரு கூடுதலாக இங்கே வாரவை 2 அல்லது 3 நாள் இதில் நின்று இங்கே ரோக் கிளைம்பிங் செய்யலாம். இப்போ இந்த ஒரு பக்கத்தில் இருந்து இப்படி கயிறுகள் மாதிரி எல்லாம் கட்டி இருப்பினும் அந்த மலைக்காலே அதில் ஏறி இஞ்சால வரலாம். இஞ்சால இருக்கிறது வெஸ்ட் ரைலி பீச். இதுக்கு கேவ் எல்லாம் இருக்குது. இது நாங்கள் வந்த வெஸ்ட்லேயே கேவ் இருக்குது. இதுக்குள்ளே வந்து இந்த மரத்தில் இப்படி செய்து இந்த இது மாதிரியாவே அந்த வழிபடுற இது மாதிரி இதுக்கு படைச்சு தன்றவையாம். இதுக்கு ஒரு பெரிய ஒரு ரொக்கு கீழே இப்படி கேவ் மாதிரி இது. இதுலேருந்து இந்த இதில் ஆக்கள் இப்படி டூரிஸ்ட்டை கூட்டி கொண்டு வந்து ரொக் கிளைம்பிங் எல்லாம் செய்கிறவ. இதுவும் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும் இந்த பீச். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமைத்து லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
என்ன காணாதானே?
இப்போ எங்களை இரவு கொண்டு வந்து எங்களோட ஹோட்டலுக்கு பக்கத்திலேயே இறக்கி விட்டவ அந்த ஆனங் பீச்சில், அல்லது அந்த இன்னும் ஒரு கன தூரம் தள்ளி போய் தான் இறக்குவினம்.
ஆ ஆ.